ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் சேனலில் ஒரு அருமையான ரொம்ப ஹெல்தியான ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உடம்புக்கு வந்து நிறைய வகையான நன்மைகளை வந்து தரக்கூடிய சட்னி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன சட்னி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா Vallarai, Pirandai இதெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம வீட்டில் உள்ள வல்லாரையும் பிரண்டையும் வந்து பறித்து எடுத்துக்கலாம். பிரண்டை வந்து இந்த மாதிரி இப்போ வந்து நான் நுனி பகுதியை பறித்து எடுத்துட்டேன். மேலே உள்ள தண்டு கீழே உள்ளதை பறிக்காமல் மேலே உள்ளதை மட்டும் நல்லா வந்து இது கொழுந்தா முளைச்சி வரும்ல அதை பறிச்சுக்கோங்க. ரொம்ப கீழே எடுத்தீங்க அப்படின்னா நார் நிறையா இருக்கும், நமக்கு வந்து ரொம்பவும் அந்த அரிப்புத்தன்மை வந்து நிறையா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரண்டையை வந்து நல்லா அலசிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக சிசரை வச்சு நல்லா சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நார் இருக்கிறதுனால வந்து நம்ம பெருசு பெருசாக போட்டோம்னா ரொம்ப நார் நீள நீளமாக கடிப்படும். சின்ன சின்னதாக போட்டோம்னா அந்த நமக்கு மேக்ஸிமம் வந்து அரைப்பட்டுரும். நல்லா கொழுந்தாக எடுத்துக்கோங்க, ரொம்ப வந்து முத்துனதாக எடுக்காமல் நல்லா வந்து கொழுந்தாக எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வந்து சூடு பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து பிரண்டையை வதக்கும் போது நமக்கு வந்து அந்த அரிப்புத்தன்மை வந்து இருக்காது. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பிரண்டையை வந்து அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே இதில் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடலப்பருப்பு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து அது பொரியிற அளவுக்கு வந்து நல்லா வந்து பொரிச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 5 பட்டை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் வந்து 2 அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால வந்து 5 மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ 5 வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு 5 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு மிளகாய் எல்லாம் வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தை வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பெரிய சின்ன வெங்காயம் கிடச்சிச்சின்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்குற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க வல்லாரையை வந்து நல்லா அலசிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். வல்லாரையும் சேர்த்துட்டு வல்லாரையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காயை வந்து துருவி எடுத்திருக்கேன். இப்போ தேங்காயை வந்து இது கூட சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கிக்கிட்டாலும் நான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபஸ்ட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல பிரண்டை, அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணீர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
மிக்சியை வந்து நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரை தண்ணீர் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க, இல்லை திக்காக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்குடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தாளித்து ஊற்றிடலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். தாளித்து ஊற்றியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுவையான பிரண்டை வல்லாரை துவையல், அதாவது சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம், இது எப்படி எல்லா வகையானதுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரண்டை பார்த்திங்கன்னா நம்ம உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வந்து உதவுது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவுது. மூளை நரம்புகளை வந்து பலப்படுத்த உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை வந்து சீராக்க வந்து பிரண்டை வந்து ரொம்ப உதவுது. அப்புறம் பார்த்திங்கன்னா எலும்புகளை வந்து பலப்படுத்த வந்து உதவுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா செரிமான சக்தியை வந்து தூண்டுறதுக்கு வந்து பிரண்டை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால் பிரண்டையெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வல்லாரி பார்த்திங்கன்னா சிறுநீரக பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு ரொம்ப பயன்படுது. அப்புறம் ஞாபக சக்தியை வந்து இதை அதிகரிக்கும் வல்லாரி வந்து எப்பொழுதுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா நரம்பு தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. ஏகப்பட்ட மருத்துவ குணங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட பிரண்டை வல்லாரையெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா கருவேப்பிலை தோசை, கேரட் தோசை, பிரண்டை தோசை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் தோசை. இதுக்கு தான் வந்து பிரண்டை சட்னி இன்றைக்கி செஞ்சு சாப்பிட போகிறேன். எல்லாமே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதாக தான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வல்லாரி, கருவேப்பிலை, கேரட், பீட்ரூட்லாம் வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க ரொம்ப சீக்கிரமாக. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி மாவு கூட அரைச்சி நம்ம தோசையாக சுட்டு கொடுக்கும்போது விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய இந்த சட்னி தோசைகள்லாம் செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.